சி.வி. சண்முகத்துக்கு உச்சநீதிமன்றம் வந்து மண்டையிலே மங்கு மங்குன்னு ஒரு கொட்டு வச்சிருக்கு. பேசாமல் இருக்கியா, இல்லை 10 லட்சத்தை 20 லட்சமாக போடவா? ஏப்பா, உங்கள் அரசியல் இதெல்லாம் வந்து சண்டை போடுறதுக்கு நீதிமன்றம் தான் கிடச்சிச்சா? நீங்கள் மேடையில் போய் இதெல்லாம் பேசுங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் பேசுங்க, மக்கள் யார் வேணும்ன்றதை தீர்மானிப்பாங்க. இங்கே நீதிமன்றத்துக்கு வந்துக்கிட்டு மக்கள் நல திட்டங்களெல்லாம் கொண்டு வந்து இங்கே வந்து வழக்குப்படக்கூடாது. அவர் முதலமைச்சராக இருக்கார், உங்களுடன் ஸ்டாலின் போடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோன்னே இந்த சங்கி கூட்டங்களுக்கு, அடிமை கூட்டங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. நான் என்ன சொல்ல வரேன், போன ட்ரிப்பு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்தோடனே என்ன சொன்னார் தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு கொடுக்குற பேக்கு, ஸ்கூல் பேக்கு, அதில் வந்து எடப்பாடி படமும் அம்மையார் ஜெயலலிதா படமும் அதில் இருந்துச்சு. அது வந்தோடனே என்ன சொன்னார் தெரியுமா? கல்வித்துறை அமைச்சர் என்ன சொன்னார் தெரியுமா? இது பணம், மக்கள் வரி பணம், இதை அதனால் அப்படியே கொடுத்துருவோம்னு சொல்லி பிள்ளைகளுக்கு முதல் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அந்த எடப்பாடி ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அடித்த பையத்தையும் கொடுத்தாங்க. இதே அம்மையார் ஜெயலலிதா என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா? அதை ஃபுல்லாக ஒரு இடத்துல கொட்டி தீய வச்சுருப்பாங்க அந்த அம்மா. ஏன்னா நிறைய செஞ்சாங்க. ஐயா கலைஞர் படம் ஒட்டியிருக்குன்றதுனால அவங்க ஆட்சிக்கு வந்தோடனே புத்தகத்தெல்லாம் ஏதோ ஒரு வரி வந்துட்டு போட்டு கிழிச்சு போட்டு பள்ளிக்கூடம் திறந்துமே ஒரு 10 நாளாக புத்தகமே கொடுக்கல. அந்த அளவுக்கு இருந்தாங்க அந்த அம்மையார். ஆனால் ஐயா ஸ்டாலின் வந்து அப்படி இல்லை, மக்களோட வரிப்பணம் வீணடிக்கக்கூடாது. ஏன் அம்மா உணவகத்தில் அந்த ஜெயலலிதா படத்தை எடுத்தோடனே திமுக கட்சிக்காரர்களே கட்சியை விட்டு நீக்கலையா? நடவடிக்கை எடுக்கலையா? சிறையில் பிடிச்சி போடலையா? அந்த சண்டை போட்டவங்களை, அந்த போய் அந்த போர்டை எடுத்தவங்களை ஏன்? ஏன்னா மக்களுக்கு வந்து மக்கள் வந்து இருக்கும்போது எந்த பொருளாக இருந்தாலும் அந்த மக்கள் காசில் வாங்கின வரி காசு வந்து வீணடிக்கக்கூடாதுன்னு நினைக்க விடுது. உங்களை மாதிரி காலையில் எழுந்திரிச்சா, அவர் காலையில் எழுந்திரிச்சா அரை மணி நேரத்துக்கு தான் போதை இல்லாமல் இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு சிவி சண்முகம் போல் குடியார சண்முகம்னு வச்சுருக்கலாம். உங்கள் அப்பா நல்லா ஃபுல்லாக குடிச்சு புட்டு மொதல் அம்மா மட்டும்தான்னாரு, அடுத்து எங்களுக்கு சின்னம்மா தான் அம்மான்னாரு, அடுத்து மோடி தான் டாடின்ட்டாங்க. இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்னத்தை பண்ணுறது? நீதிமன்றம் இவங்களை நல்லா பரவாயில்ல. நீதியரசருக்கு தலை வணங்குறேன். நீதியரசருக்கு மிக்க மிக நன்றி. நேற்று நேரம் தான் அந்த காணொலி போடுறேன், இந்த சண்முகத்தை கண்டித்து. இன்றைக்கி நேரம் நீதித்துறையை பாராட்டி. ஏன்னா நீ பார்க்காம தெரியுமில்ல, இவங்க ஒன்று ஒன்றுக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஏதோ உண்மையிலே குறைகள் இருந்தால் சொல்லுங்களாடா, மாற்றிக்கிறான். நல்லது செய்கிறது பிரச்சனைனா யாராவது ஒரு நீதியரசர், உங்களுக்கு ஆர்எஸ்எஸ் சங்கிகளுக்கு உள்ள நீதித்துறையர்களை உள்ள நீதியரசர்கள்லாம் இருக்கா நிறைய நிறைய அப்படி நினச்சி தான் போனது. ஆனால் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. இங்கே கொடுத்த நீதிமன்றம் இன்றைக்கி அதுக்கு தடை வச்சுட்டாங்கல்ல. உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இடைக்கால தடை அப்படின்ற போது அதை அவ்வளோ நிறுத்தி முடிஞ்சு போச்சு. அப்படின்ற போது இன்னமேயாவது நிப்பாட்டிட்டு மக்களுக்கு என்ன செய்யலாம்னு நினைங்க. சும்மா குடிச்சு புட்டு இவன் ஒரு வக்கீலுங்கிட்டு அதிமுக கதை அது நீரசரி பார்த்து சிரிச்சிருக்காரு. ஏப்பா உங்களுக்கெல்லாம் மண்டையில் மூளை என்று ஒன்று இல்லையான்ற மாதிரி தான் பார்த்துருப்பார் போல. சிரிச்சோன்னே இவங்க அது எப்படியாவது அப்படின்னோடனே போப்பா போ, இல்லை 10 ரூபாய் 10 லட்சமாக இருக்கிறத 20 லட்சமாக மாற்றிடுவேன், 10 லட்சத்தையும் உடனே கட்டணும்னு இருக்காங்க ஒரு வாரத்துக்குள்ளே. அதை போய் முதல் கட்டுங்க. சிவி சண்முகத்துக்கு குடிச்சிட்டு வழக்கு போட்டதுனால 10 லட்ச ரூபா அபதாரம். இன்னும் கொஞ்சம் பேசியிருந்தால் அவர் 20 லட்ச ரூபா பேசி இவங்களுக்குலாம் 1 கோடியே போடணும். அது மக்களுக்கு வரிக்கு தானே வரி தானே வரப்போகுது நீதித்துறையில். அதனால் அது மக்களுக்கு தானே பயன்பட போகுது. இந்த குடியார பயலெல்லாம் இதோட நிப்பாட்டுற அளவுக்கு இல்லைன்னா அடுத்தடுத்து ஒன்று ஒன்றையும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. குடியார சண்முகம் இதோட பொத்திக்கிறான்னு நினைக்கிறேன்.